Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்க்க போகிற வீடியோ இன்றைக்கான ஃபஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாரு. இந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களுக்காக பெண்கள்லேருந்து ஒரு பெண் வந்து விளையாடணும். அதேமாதிரி பெண்களுக்காக ஆண்லேருந்து ஒரு ஆண் வந்து விளையாடணும். அதாவது பெண்கள் அணிக்காக ஆண்கள் விளையாடணும், ஆண்கள் அணிக்காக பெண்கள் விளையாடணும். இதில் யார் விளையாட போகிறா அப்படின்னு அவங்க டீமுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி அவங்க சூஸ் பண்ணணும். இந்த சூஸிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாக்லின் வந்து எல்லா கேம்லேயும் தான் தான் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட ஒரு கேம் கேம் பிளானாக பார்த்தீங்கன்னா வந்து நான் ரூம்குள்ளே வர மாட்டேன்னு ஸ்டில் now வந்து அவங்க வெளியே படுத்துட்ருக்காங்க. இந்த ஆர்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் என்னை வந்து இந்த கேமில் அனுப்ப மாட்டீங்க, ஏன்னா நான் வந்து பெட்டுக்குள்ளே வரலன்னு அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு நம்ம சுனிதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உள்ளே வந்து படிக்கிறீங்களோ வெளியே வந்து படுக்கிறீங்களோ அது இப்போ பிரச்சனை இல்லை, இங்கே கேம் என்னால் விளையாட போகிறோம் அப்படின்றது தான் பிரச்சனை. உண்மையிலே அதான் ஜாக்லின் வந்த நாள்லேருந்து அந்த ரூமை வச்சுட்டு ஒரு கேம் பிளே விளாடணும்னு நினைக்கிறாங்க. பட் அது கொஞ்சம் கூட வந்து ஒரு சூட்டபிள் இல்லாத ஒரு லைனுன்னு அவங்களுக்கு புரியலை, அதை விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நேற்று வந்து சாச்சி வெளியே போனதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஜாக்லின் ஓப்பனாகவே ஒத்துக்கிட்டாங்க, நான் வெளியே போகக்கூடாது, அதனால தான் நான் அவங்கள அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னு. அதாவது அதுவும் என்னோடய கேம் பிளான் தான் அப்படின்னு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. இது போக நேற்று பார்த்தீங்கன்னா டீமில் வந்து கேப்டன்சி கேம் நடந்துச்சு. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து கேப்டன் ஆகியிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக தான் ஜாக்லின் விளாண்டுருந்தாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கேம் வந்து ரொம்ப ஒரு கன்னிங்காக இருக்குது. அடுத்து அருண் கேம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அர்ச்சனாவோட ட்ரைனிங்கில் உள்ளே வந்திருக்கார் போல், தன்னை ரொம்பவே நல்லவனாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே டைமில் அவருக்கு கேம் சுத்தமாக புரியல. ஈவன் நீங்கள் அந்த நாமினேஷன் டைமில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அவருக்கு கேமே சுத்தமாக புரியல. அவர் என்ன சொல்கிறாரு பிக் பாஸ் அப்படின்னு கூட அவரால் இன்டேக் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆன்சர் கொடுக்க முடியல. இப்படியே பார்ப்போம் தொடர்ந்து என்ன வருதுன்னு. காலையிலே பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரன் அண்டு தக்ஷாக்கு வந்து ஒரு பெரிய கிளாஷ் போயிட்டுருக்கு. அது என்னென்னு நம்ம அடுத்த வீடியோவில் ப்ரோமோவில் ரிவ்யூ பண்ணும்போது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.